வணக்கம் அன்பிற்கினிய வராகி பக்த கோடிகளே, பஞ்சமி இன்று இரவு 1:25 பிறக்கிறது. நாளை புதன்கிழமை பூராவிலும் பஞ்சமி இருக்கிறது. நாளை இரவு 11:11க்கு பஞ்சமி நிறைவடைகிறது. ஆகவே பக்த கோடிகள் அனைவரும் புதன்கிழமை அன்று கோயிலுக்கு வந்து விளக்கேற்றி வழிபடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எப்பொழுதும் போல மாலையில் வேள்வி பூஜையுடன் பூஜை நடைபெறும். காலையிலிருந்தே விசேஷ பூஜைகள் நடந்து கொண்டிருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் வாங்க, விளக்கேற்றுங்கள், மஞ்சள் மாலை சாத்துங்கள், அன்னையின் அருள் பெறுங்கள் என்று அன்புடன் வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள்.